ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது மெட்டல் வளையல். இது வந்து அவ்வளோ சீக்கிரம் நெளியாது. உங்களுக்கு இதோட ப்ரைஸ் வந்து 120ல் கிடைக்கிது. இது வந்து அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு நெளியாது, ஸ்ட்ராங்காக இருக்கும். இதில் 3 கலர்ஸ் இருக்குது. அதாவது கோல்டன் கலர்ஸ், அப்புறம் ஒயிட் பியூர் ஒயிட்டு, அப்புறம் வந்து பிளாக் மெட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணு இதில் டிசைனில் கிடைக்கிது. சாரி, 3 கலர்ஸில் கிடைக்கிது. இதில் எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்குது. எல்லா சைஸுமே ஒரே ப்ரைஸ் தான், 120க்கு தான் நாங்கள் வந்து ஆஃபர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கோல்டன் கலர் எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். இது பிளாக் மெட்டல். பிளாக் மெட்டல்லையுமே எல்லா சைஸும் நம்மகிட்ட இருக்குது. அது சென்டரில் இருக்கிறது பார்டர் வளையல், நடுவில் பிளெயின் வளையல். நீங்கள் பார்டர் வளையல் தனியாக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை பிளெயின் வளையல் வேணும்னாலும் பிளெயின் வளையலும் தனியாக யூஸ் பண்ணிக்கலாம் வாங்கி. நம்மகிட்ட இது வந்து 120 அவைலபிளாக இருக்குது. எல்லா சைஸ்லேயும் இருக்குது. வேணுன்றவங்க எஸ் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி நான் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். பார்டர் வளையல் நீங்கள் சிம்பிளாக அதாவது ஃபங்க்ஷனோ இதுக்காவது போகணுன்னா நீட்டாக ஒரு வளையல் போட்டு வாட்ச் கட்டிக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் இந்த டிசைனு. அப்படி இல்லாட்டா சிம்பிளாக போடணும் அப்படின்னா சென்டர் உள்ளது மட்டும் போட்டுக்கலாம். இந்த சின்ன சின்ன வளையலில் கூட போட்டுக்கலாம். ரஃப் யூஸுக்கு நல்லாயிருக்கும். இது எல்லா சைஸுமே இருக்குது. 2 4லேருந்து 2 4, 2 6, 2 8 சைஸ் அவைலபிளாக இருக்குது. இதுதான் ஒயிட் கலர் சொன்னேன்ல, ஒயிட்டும் நல்லாயிருக்கும். பெரும்பாலும் ஒயிட் கோல்டு வந்து பெரும்பாலும் நல்லாயிருக்கும். ஏன்னா எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே சூட் ஆகும். பிளாக் மெட்டல் வந்து நம்ம ரஃப் யூஸாக யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும் உங்களுக்கு வளையல் வந்து. இது ஒரு டிசைனில் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பெருசாக கொடுத்துருந்தாங்க பார்டர் வளையல். இதில் வந்து கொஞ்சம் மெல்லிசாக கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே 2 4, 2 6, 2 8, 2 2 சைஸ்லேருந்து அவைலபிளாக இருக்குது. 2 2லேருந்து 2 8 வரையும் அவைலபிளாக இருக்குது. இந்த சைஸுக்குள்ளே இருந்தால் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள் எஸ்ன்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி நான் டீட்டெயில் சொல்கிறேன். இதுவுமே ஒரு செட் வந்து 120 தான், 120க்கு ஆஃபர் பண்ணிக்கிட்டு இருக்கோம் தீபாவளினால். Thank you for வாட்சிங், thank you so much. வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து சின்ன குழந்தைங்களுக்கு, அதாவது ஒரு 7 வயசு 8 வயசு பாப்பா வரையும் தாராளமாக போடலாம். 5 வயசுலேருந்து ஸ்டார்ட் ஆகும் வளையல் சைஸு. அதுக்கு ஏற்ற மாதிரி 1 12, 1 14, 1 16 இந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகும். வேணுன்றவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸ் 1.